மதுரை மீனாட்சி அம்மன் சித்திரை திருவிழால ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள் மதுரை மீனாட்சி அம்மனோட திருக்கல்யாண வைபவம். இந்த ஆண்டு மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம் ஏப்ரல் இருபத்தி ஒன்றாம் தேதி நடக்க இருக்கு. மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணத்தன்று பெண்கள் தங்களுடைய தாலி கயிறை புதுப்பித்துக் கொள்ளும் வழக்கம் இருக்கும். மதுரையில ஏப்ரல் இருபத்தி ஒன்றாம் தேதி மீனாட்சி அம்மனுக்கும் சொக்கநாதருக்கும் காலையில எட்டு முப்பத்தி ஐந்து மணி முதல் எட்டு ஐம்பத்தி ஒன்பது மணி வரை திருக்கல்யாண வைபவம் நடக்க இருக்கு. வீட்டில் இருக்கும் பெண்கள் ஏப்ரல் இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை வேளையிலேயே எழுந்து சுத்தபத்தமாக குளிச்சுட்டு பூஜை அறையில ஒரே ஒரு விளக்கு ஏற்றி வைத்துவிட்டு இந்த திருக்கல்யாண நேரத்திற்கு முன்கூட்டியே தங்களுடைய தாலி சரடை தயார் செய்து வைத்துக் கொள்ளணும். அதாவது சுமங்கலி பெண்கள் தங்களுடைய கழுத்தில் ஒரு மஞ்சள் சரடு கட்டிக்கொண்டு பிறகு உங்கள் தாலியில இருக்கும் குண்டுகளை புது கயிற்றில் கோர்த்து தயார் செய்து மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து அம்பாளின் பாதத்தில் வைத்து விடுங்கள். அம்பாள் திருக்கல்யாணத்தை பார்த்துவிட்டு அம்பாளுக்கு திருமணம் நடந்த பிறகு நீங்களும் அணிவித்துக் கொள்ளலாம்.